Hi, good morning friends. எல்லாரும் சேர்ந்து ஒரு potluck அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஆளுக்கு ஒரு ஃபுட்டு செஞ்சு கொண்டு வராங்க. நான் வந்து சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். அவனில் தம் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறனால அதை எடுத்து சிந்தாமல் இருக்கிறதுக்காக பேக் பண்ணணும். பாருங்கள், சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. வாசம் வந்து எனக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியாது. சூப்பராக வந்திருக்கு. இது வந்து சும்மா அப்படியே கொண்டு போனோம்னா சிந்திடும். அதனால் மேலால் அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா டைட்டாக கவர் பண்ணணும். ஏன்னா பார்க்குக்கு தான் போகிறோம். காரில் வச்சு கொண்டு போகிறப்ப சிந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்கு ரைத்தாவும் ரெடி பண்ணியிருக்கேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிளில் வச்சிடலாம். ஏன்னா பயங்கர சூடாக இருக்குது. இந்த பாட் வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து வார்மாகவே இருக்கும். அதுக்காண்டி தான் அலுமினியம் ட்ரேயில் வைக்காமல் இதில் வச்சே கொண்டு போகிறேன். ஃபுட்டை ஒரு பெரிய கவரில் எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே இந்த potluck நடக்குதுன்னா மிக்மேக் பார்க், அங்கே தான் நாங்கள் இப்போ போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கூட போட்டிருக்கேன் அந்த பார்க்கில். ஏன்னா இங்கே பக்கத்தில் வந்து அந்த பார்க்கு தான் இருக்குது. சம்மர் ஆல்மோஸ்ட் பாதி முடிஞ்சுது. இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது. இந்த 1 மந்த்துக்குள்ளே நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். அதுக்கப்புறம் விண்டர் வந்துச்சுன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ளே அடைஞ்சி கிடக்க வேண்டியதான். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால எந்த பாட்லாக்கு ஏதாவது picnic இருந்துச்சுன்னா நாங்கள் விட மாட்டோம், எல்லாத்துக்குமே கிளம்பி போயிடுவோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் பார்க்குக்கு கிளம்பியாச்சு. ஆக்சுவலி எல்லாரையும் 11 மணி போல் இங்கே வர சொல்லியிருந்தாங்க. இப்போ 11 மணி ஆகுது. ஆனால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம். எப்போவுமே 11 to 12 அப்படின்னு சொன்னாங்கன்னா 12 மணிக்கு மேலே தான் வருவாங்க. நாங்கள் ஏன் இயர்லியராக வந்தோம் அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போகிறாங்க. ஸோ அவங்க வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு யாராவது இங்கே இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிளம்புறது தான் பிளானு. ஸோ அதனால் அவங்களுக்கும் இப்போ டிலே ஆகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கிளம்பிடுவாங்க. நான் போக சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க மேட்ச் வந்து கரெக்ட் டைமுக்கு ஆரம்பிப்பாங்க, அதுக்காண்டி தான். ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இல்லை, இங்கே வந்து நிறைய ஷெல்டர் இருக்கும். நாங்கள் வந்து பக்கத்துலேயே அந்த ஷெல்டரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ட்டுன்னு. தமிழுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அவங்க யாருமே வரவே இல்லை. அதனால் ஸ்நாக்ஸு கொண்டு வந்திருந்தேன், அதை கொடுக்க சாப்பிட்டுட்டு இருந்தான். பக்கத்தில் இருக்க பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாண்டான். அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு கேட்பான். நிறைய பசங்க வருவாங்க, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இங்கே யாருமே இல்லை. அவங்க அக்கா கூட எவ்வளோ நேரம் தான் விளையாடுவான். தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்க கூட ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். நான் சொன்னேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துருவாங்கடா அப்படின்ட்டுன்னு. கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ் கொடுக்கவும் சாப்பிட்டுட்டு இருக்கான். கார்த்தி எங்களை விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. மஹி வந்து இன்னும் பார்க்கில் தான் விளையாண்டுட்டு இருக்கா. அவளுக்கு இந்த பார்க்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்கு வந்து அவளுக்கு பிடிக்காது. ஏன்னா ஒரே ஒரு ஸ்லைடு மட்டும் இருக்கும், அதனால தான்.
ஒவ்வொருத்தராக வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 12:30 இப்போ ஆகியிருக்கு. நான் நிறைய ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஃபுட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து தயிர் சாதம் இருக்குது. எல்லாமே மோஸ்ட்லி வெஜிடேரியன் தான் இருக்குது. ஒரு 2 பேரும் என்னமோ தான் நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எக்கரி இருக்குது, சூப்பர் எம்மியாக இருக்குது. அதுக்கப்புறமா இதில் என்ன இருக்குன்னா துவையல் வச்சுருக்காங்க. நல்லா நிறையவே இருக்குது. துவையல் வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இதில் வந்து புளி சாதம் வந்து இருக்குது. புளி சாதம் தான் சாப்பிட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. ஏன்னா அதில் நிறைய சால்ட் ஆட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் செய்யறதே இல்லை. ஸோ பாருங்கள், எம்மியான மட்டன் பிரியாணி இருக்குது. வாழை இலையை மேலால் போட்டிருக்காங்க. அதுவே ஃப்ளேவர் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ எக்கு வந்து தனியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கும்ல, பத்தலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்கை உடச்சி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். காலைல ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட்டு, காஃபி தான் குடித்தேன். பனி ஏதாவது லன்ச் டைம் ஆயிடுச்சுல, அதனால் நான் சாப்பிட்றேன். நான் யாரையும் வீடியோவில் கவர் பண்ணலை. ஏன்னா சில பேத்துக்கு வந்து ஃபேஸ் காட்ட விருப்பம் இருக்காது. அதனால இது வந்து potluck தான், யாரும் இல்லை என்ன potluck அப்படின்னு யாரும் சொல்லிடாதீங்க. இது வந்து potluck தான். ஸோ வந்து எனக்கு ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் செஞ்ச பிரியாணி சாப்பிடவே இல்லை. ஏன்னா நம்ம செஞ்சோம்னா நம்ம சாப்பிட மாட்டோம்ல. ஸோ வெரைட்டியான ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். மஹி பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச பிரியாணியை தான் போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. அவளுக்கு வந்து மட்டன் வந்து பிடிக்காது, பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பாவுக்கும் அதே தான். tamil வந்து புளி சாதம் சாப்பிட்றான். அப்புறம் தயிர் சாதம் கொஞ்சமாக ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி வந்து சாப்பிட மாட்டான், அதனால தான். இங்கே பாருங்கள், மோஸ்ட்லி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. வெரைட்டியான ஃபுட்டு நிறைய குவான்டிட்டியில் கொண்டு வந்ததுனால எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமே பாருங்கள் எவ்வளோ மிச்சம் இருக்குது அப்படின்ட்டுன்னு. எல்லாரும் மிச்சம் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து மிகப்பெரிய potluck நடந்தது. இந்த வருஷம் வந்து கம்மியான பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். tamil சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாண்டுருக்கா. மகியும் அப்படி தான் கொஞ்ச நேரம் சாப்பிடுவாங்க, விளையாடுவாங்க. கடைசியாக வந்து ஒருத்தவங்க கேக் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க டெசர்ட்டுக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த சாக்லேட்லாம் வச்சு க்ரீமெல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு பீஸு சாப்பிட்டோம். ஸோ நானும் வந்து டேஸ்ட் பண்ணேன். மோஸ்ட்லி எனக்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்கும், ஆனால் ரொம்ப சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலே வெயிட் போட்டுரும், அதனால தான். ஆனால் இன்றைக்கி மட்டும் சாப்பிட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ப்ளூபெர்ரி வச்சுலாம் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. tamil வந்து திரும்பி திருப்பி போய் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவனுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறோம். ஸோ வெளியில் வந்துட்டா பசங்க ஜாலியாக இருக்கட்டும், அதுக்காண்டி தான். அங்கேருந்து பக்கத்தில் வந்து மேல்டன் பார்க்குன்னு இருக்குது.
அதில் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் காட்டியிருப்பேன். ஸோ அதனால் ரொம்ப காட்டலை. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூக்கள் வந்து பூத்துருக்கு. நம்ம ஊரில் இதெல்லாம் நட்டு வைப்போம், வளரவே வளராது. காட்டு மல்லி பூத்துருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த மஞ்சள் மஞ்சேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பூ வந்து அழகழகா பூத்துருக்கு. இதுக்கு உரம் போடுறது கிடையாது, நட்டு வைக்கிறது இல்லை, அது மழை தண்ணியில தான் வருது. ஸோ வந்து இயற்கையோட அழகே தனி தான் அப்படிங்கிற மாதிரி தான். கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா ஒரு ஃபவுண்டைன் இருக்கு. இது வந்து மேல்டன் பார்க்கு. நாங்கள் வந்தது வந்து மிக்மேக் பார்க்கு. மேல்டன் பார்க்கில் வந்து இந்த மாதிரி ஃபவுண்டைன் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் பக்கத்தில் போக முடியாது, ஒரு குட்டை மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே நின்றுட்டு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எல்லாமே எங்கள் கூட தான் வந்திருக்காங்க. பசங்களை வந்து அங்கே இருக்கவங்க கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்து நிறைய கூஸ் இருக்குது பாருங்க. அது வந்து ஒரு சிலது வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். நம்ம பக்கத்தில் போனாலே கொத்த வரும். நான் வேற பக்கம்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த கூஸ் வந்து அப்படிலாம் இல்லை, அமைதியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பாருங்க, மேப்லாமே இருக்குது. நம்ம வந்து சுற்றி நடக்கலாம், ட்ரையல் மாதிரி இருக்குது. சுற்றி சுற்றி பக்கத்துலேயும் சுற்றி சுற்றி நடக்கலாம். தூரமாக நடக்கணும்னாலுமே அதுக்கு தகுந்த மேப்லாம் வந்து வச்சுருக்காங்க. பாருங்க இந்த ஏரியா எப்படி இருக்குன்ட்டுன்னு. இன்னும் கொஞ்ச நாளில் இதெல்லாமே கலர் மாறிடு, கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ Potluck வந்து முடிஞ்சுது, அவ்வளோதான். எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கிரிக்கெட் போயிட்டு லேட்டாக தான் வந்து சாப்பிட்டாங்க. அவங்க வந்து என்ஜாய் பண்ணவே இல்லை, நாங்கள் தான் வந்து என்ஜாய் பண்ணணும். மைக் வந்து நான் கொஞ்ச நேரம் விளையாண்டதுனால அவளுக்கு பசி எடுத்துச்சு, அதனால மறுபடியும் சிக்கன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொண்டு வந்ததை யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்கெல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. கார்த்தியும் வந்து கொஞ்சம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான், Potluck முடிஞ்சுது. இப்போ மணி நைட்டு 8 ஆகுது. ஆனால் பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. இன்னும் நிறைய பேர் பார்க்கில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஆகஸ்டில் நாங்கள் ஒரு வெக்கேஷன் போக போகிறோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வீடியோவில் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.